பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். தங்கள் இல்லங்களிலே அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் பெருகட்டும். மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம் அனைத்தும் உங்கள் இல்லங்களிலே பெருகட்டும், செல்வம் பெருகட்டும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஜெக்ட் இது நம்ம ஏற்கனவே தொலைக்காட்சியிலையும் நம்ம யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கோம். திரும்ப திரும்ப குழப்பங்கள், அதை பற்றி திரும்ப திரும்ப பதிவு செய்கிறோம். சிலர் மனதில் பதிகிறது, சில மனதில் பதியவில்லை. என்ன அது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமண பொருத்தம் அவசியம் பார்க்க வேண்டுமா? இதுதான் கேள்வி. இந்த திருமண பொருத்தத்தில் உள்ள குழப்பங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜோதிட முறை இருக்குது, நிறைய முறைகள் இருக்குது. ஜோதிடம் கற்றுக்கணும்னா குறைஞ்சது ஒரு அஞ்சாறு வருஷம் கற்றுக்கிட்டு ஒரு அஞ்சாறு வருஷம் அனுபவப்பட்டாதான் ஓரளவுக்கு அரைக்கடல் தாண்ட முடியுங்கிறது தான் அடிப்படை உண்மை. நீங்கள் கார் ஓட்ட கற்றுக்கிட்டா கூட ஒரு பத்து நாள் கற்றுக்கிட்டீங்கன்னா அப்புறம் தட்டு தட்டு மாதிரி ஓட்டிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கின்னு ஒரு ஏழு எட்டு மாதம் ஓட்டி அப்புறம் ஒரு ஓட்ட கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு தான் நீங்கள் லாங் டிரைவிங்லாம் ஓரளவு சேஃபாக போக முடியும். அது கூட ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்ல முடியாது. அது அதுவே அவ்வளோ கஷ்டம். அப்படிங்கும்போது இது வந்து மிகப்பெரிய சப்ஜெக்ட் இது. சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பொருத்தம், திருமண பொருத்தம் இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு நிறைய பேர் இந்த பொருத்தம் பார்த்தோம் செட் ஆகலை, எங்களுக்கு பொருந்தி இருக்கு, அவங்க மாப்பிள்ளை வீட்டில் பொருந்தலைன்ட்டாங்க. அப்புறம் வந்து மாப்பிள்ளை வீட்டில் சொல்கிறாங்க எங்களுக்கு பொருந்தி இருந்தது சார், பொண்ணு வீட்டில் பொருந்தலைன்ட்டாங்க, அதனால அந்த இடம் விட்டு போச்சுங்கிறாங்க. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் பெரியவங்களை கேட்டு பாருங்க, நான் சொல்கிறத. இவங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கும்பாங்க, உடனே வந்து டக்குன்னு சொந்தக்காரங்க பேசுவாங்க, முடிவு பண்ணுவாங்க. மேட்ரிமோனியல் சென்டர்லாம் இல்லை. மேட்ரிமோனியல் சென்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பொருத்தம் பார்க்கறது ரொம்ப அதிகமாச்சு. இது நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் வச்சு பொருத்தம் பார்க்குறாங்க. சஷ்டாஷ்டகம் ராசிக்கு ராசி ஆறு எட்டு வரக்கூடாது, இந்த நட்சத்திரம் நட்சத்திரத்தோடு பொருந்தாது, மகேந்திர பொருத்தம், யோனி பொருத்தம். யோனி பொருத்தத்தை ஒருத்தர் சொல்கிறாரு, அது காமத்தின் இயல்பு, இவங்களுக்கு என்ன உணர்வு இருக்கோ அதே உணர்வு அவங்களுக்கும் இருக்கணும், அப்போ தான் ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த பொருத்தத்தை பற்றி நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு இது சரியாக வராதுன்னு கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் என் குருஜி பொருத்தம் பார்க்க மாட்டார். அவர் உத்தரவை கேட்டு சொல்லுவார், அவ்வளோதான். அது வரை பொருத்தம் பார்த்ததில்லை. நான் ஏன்னு காரணம் கேட்கும்போது நீ புரிஞ்சுப்ப புரிஞ்சுப்பாம்பார் அவர். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் நான் ஒரு ஒரு அனுபவப்பட்டேன் ஒரு விஷயத்தில்.
நான் பொருத்தம் பார்க்குறேங்கிற பேரில் ஜாதகத்தை பார்த்துட்டு தள்ளி விட்டுக்கிட்டே இருந்தேன். ஜாதகத்தையும் பார்த்து பொருத்தம் பார்த்து அது எண்பத்தி நாலில் தள்ளி விட்டுட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தாரு அவர், போய் கேட்டுக்கிட்டே இருந்தேன், அவர் தள்ளி விடுறாரு ஜாதகத்தைன்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல டக்குன்னு பார்த்து பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணி எனக்கு பத்திரிக்கையில் நல்ல நண்பர், தொழில் ரீதியாக நண்பர் வச்சுக்கோங்களேன், நாங்கள் சில தொழில் பண்ணிக்கிருந்தோம், அது நண்பர். அப்புறம் சொன்னார், என் வேறு வழி இல்லை, முடிச்சே ஆகணும்னு முடிச்சிட்டேன் அப்படின்னாரு. கடைசியில் அவங்க லைஃப் வந்து நான் எதிர்பார்த்த மாதிரியே மோசமாகவும் புத்தர் பாக்கியம் இல்லாமையும் மோசமாகவுமே இருந்தது பார்த்தீங்கன்னா. சரி, இப்போ இந்த பொருத்தம் பார்க்குறதுல என்ன விதமான குழப்பங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷம்னு விளக்கிட்டோங்கிறாங்க. செவ்வாய் தோஷத்தை பற்றி நம்ம பலமுறை விளக்கம் சொல்லிட்டோம். என்ன அப்படின்னா வந்து செவ்வாய் தோஷம் இருக்கவங்க செவ்வாய் தோஷம் இல்லாதவங்களுக்கு கல்யாணம்லாம் செவ்வாய் தோஷம்னு கிடையவே கிடையாது. அப்படி கிடையாது. எந்த விஷயத்துல தோ சந்தோஷம் குறையுதோ அதான் தோஷம். களத்திர தோஷம் போது திருமண வாழ்க்கையில சந்தோஷம் குறையிறது களத்திர தோஷம். புத்திர வாழ்க்கையில சந்தோஷம் குறையிறது புத்திர தோஷம். ஒரு autism, hyper activity, muscular disorder, muscular அட்ராபியில் குழந்தை பிறந்தா டவுன் சிண்ட்ரோம், குறைவுள்ள குழந்தைகள் பிறந்தா என்ன ஆகும்? மகிழ்ச்சி இருக்குமா? சந்தோஷம் குறைஞ்சது தோஷம். இது மாதிரி சந்தோஷம் குறையுது தோஷம். திருமண வாழ்க்கையில் டெய்லி சண்டை வந்தால் சந்தோஷம் குறையுது, அது வந்து தோஷம். ஸோ வந்து இந்த செவ்வாய் தோஷம்னு ஒன்று கிடையவே கிடையாது. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி டிக்ளேர் பண்ண விஷயம் சயின்டிஃபிக்காகவே. பிளட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஹெச் நெகட்டிவ், இது வந்து நம்ம பலமுறை சொல்லிட்டோம். வந்து ஒரு செவ்வாய் தோஷம் இருக்கவங்களுக்கு ஒரு செவ்வாய் தோஷம் இல்லை அவங்களை கல்யாணம் பண்ணும்போது குழந்தை பிறக்கிறதுல வந்து பிரச்சனை வந்து அபார்ஷன் ஆகி நிறைய ப்ளீடிங் ஆகி இறந்து போகலாம் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு கருத்து இருந்துச்சு. அது இல்லை, இப்போல்லாம் இன்ஜெக்ஷன் போட்டால் சரியாக போயிடுது, இப்போ கர்ப்பமான உடனே சரியாக போயிடுதுங்க. ஸோ அதனால் அதுவும் அதை க வச்சு தள்ளுபடி பண்ணுறாங்க, அதுவும் கிடையாது. நீங்கள் வந்து கலத்திர தோஷம் இருந்தால் நீங்கள் எப்படி பார்த்து பார்த்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாலும் கண்டிப்பாக அந்த திருமணம் வந்து டைவர்ஸில் போய் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை சண்டை சச்சரவு பிரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறைக்க முடியும்னா குறைக்க முடியும். தொடர்ந்து வழிபாட்டு முறைகள், பிரயோக பூஜைகளில் குறைக்கலாம். நல்லா கவனிக்கணும், வார்த்தைகளை தீக்கிறதுல குறைக்கிறது. ஏதாவது ஒன்று ரெண்டு வேணால் முழுமையாக தீர்க்கலாம். மேக்சிமம் பிரச்சனைகளை வந்து கம்மி பண்ணலாம். சில நேரத்தில் ரொம்ப மோசமான ஜாதகங்கள் என்னதான் பரிகாரம் பண்ணால் கூட கண்ட்ரோலுக்கெல்லாம் மிஸ் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு மிஸ் ஆகி போய் வந்து இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரை கேளு, நான் காளாஸ்தி போயிட்டு வந்துட்டேன் சார், திருநாகேஸ்வரம் போனேன், ஒரு பெரிய பூஜை ஒரு நாள் ஃபுல்லாக பண்ணோம். ஒரு நாள் பண்ணுற பூஜையெல்லாம் களத்திர தோஷம் குறையவே குறையாது. அதை பற்றி ஃபுல் விஷயங்கள் தெரியணும். இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, ஸ்டோன்ஸை பற்றி தெரியாதவங்க, ஸ்டோனோட குவாலிட்டி தெரியாதவங்க ஸ்டோன்லாம் வேஸ்ட் அப்படின்ட்டு போயிடுறாங்க. நியூமராலஜி பற்றி தெரியாதவங்க எண்கள் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை, எண்கள் கண்ணு கணிதம்லாம் வேஸ்ட், அவங்களுக்கு தெரியலைங்கிறதுக்காக வேஸ்ட்டுன்னு போயிடுறாங்க. எனக்கு தெரிலன்னா தெரிலன்னு சொல்லிட்டு போயிடணும். நான் யாரையும் குறையெல்லாம் சொல்ல, அது மாதிரி ஒரு கருத்து, இதெல்லாம் தப்புன்ட்டு போயிடுறாங்க. அவங்கவுங்க அனுபவம் அது, ஒருத்தருக்கு ஒரு அனுபவம் இருக்கும். ஒருத்தருக்கு இப்போ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இளநீ அருமையான விஷயம், மூணு பேருக்கு இளநீ ஒத்துக்காது, நூற்றுல மூணு பேருக்கு இளநீ ஒத்துக்காது. ஆவாரம்பூ அற்புதமான விஷயம், நூற்றுல பத்து பேருக்கு ஒத்துக்காது. ஆவாரத்தை கண்டால் சாவார் உண்டோன்னே பழமொழி உண்டு. ஆக்சுவலாக சிறுகுறிஞ்சான் அருமையான விஷயம் சுகருக்கு அப்படின்ட்டு, ஆனால் அது சிலருக்கு ஒத்துக்காது. சோத்து கத்தால சிலருக்கு ஒத்துக்காது. கொத்தமல்லி கூட சிலருக்கு ஒத்துக்காமல் போகும். நெய் நிறைய பேருக்கு ஒத்துக்காது. சிலருக்கு பால் ஒத்துக்காது. நல்ல அருமையான பசும்பாலை சொல்கிறேன், டூப்ளிகேட் பால் இல்லை, பசும்பாலே சொல்கிறேன், ஒத்துக்காது. பால் எனக்கு ஒத்துக்கிறது இல்லை சார் அப்படிம்பாரு ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து இந்த பொருத்தம் பார்க்கறதுங்கிற பேரில் நீங்கள் வந்து ஜாதகத்தை விளக்குறத விட்டுருங்க. இது வந்து நீங்கள் என்னதான் தேடி தேடி பிடிச்சாலும் உங்கள் கர்ம விதிப்படி இங்கே தான் முடியும்னு விதி இருக்கும், அங்கே தாங்க முடியும். இனிமேல் ஒரு பொண்ணோ ஒரு பையனோ பிறந்து வளர்ந்து உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரப்போகிறது இல்லை. ஏற்கனவே பிறந்திருக்க பொண்ணையோ ஏற்கனவே பிறந்திருக்க பையனையோ தேடுறீங்க. இப்போ நாங்கள் ஜாதகம் பார்க்குறோம், அதுக்கு ஒரு ஃபீஸ் சார்ஜ் பண்ணுறோம். ஏன் பொருத்தம் பார்த்துட்டு ஃபீஸ் சார்ஜ் பண்ணிட்டு போயிடலாமே, ஏன் பார்க்க மாட்டேங்கிறோம்? அப்போ பார்க்க தெரியாதுன்னு நீங்களே கற்றுக்கலாம். பொருத்தம் பார்க்காத ஒன்றரை மணி நேரத்தில், நான் சொன்னேன்ல ஜோதிடம் படிக்கிறதுக்கு நாள் ஆகும், ஆனால் அந்த பொருத்தம் பார்க்கறது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் கற்றுக்கலாம். ரொம்ப பெரிய விஷயமே அது, பெரிய சீக்ரெட்லாம் இல்லை, ஒன்றும் கிடையாது. நட்சத்திரம் நட்சத்திரம் வந்தால் சஷ்டாஷ்டகம் மகேந்திர பொருத்தம் வசிய பொருத்தம்ன்ட்டு அது நிறைய முரண்பாடு பார்த்தீங்கன்னா, நல்லா பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முரண்பாடு. அது எதற்கோ சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து இவங்க எதற்கோ ஒன்று கோத்துக்கிட்டாங்க, தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட விஷயம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய வார்த்தைகள் இப்படி தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதனால் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்ட விஷயம் இது. பொருத்தம் பார்க்கறதுனால வந்து உங்களுக்கு எந்த யூஸுமே இல்லை எனக்கு தெரிஞ்சு பார்த்தா. அப்புறம் எப்படி முடிவெடுக்கிறதுன்னு எங்களை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற கிளைண்ட்ஸே போட்டு செமையாக டார்ச்சர் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட நாங்கள் சொல்கிறது என்ன, மனசால முடிவெடுங்க. புத்தி சொல்லிடுச்சு, படிப்பு இருக்குது, அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்குது, எல்லாம் இருக்குது. மனசால முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து மனசுக்கு சரின்னு பட்டுருச்சா ஓகே முடிவு பண்ணுங்க. அதில் ஏதாவது குறை இருந்தாலும் பரவாயில்ல, சக்ஸஸ் ஆகிடுங்க. தலையெழுத்தை மாற்றக்கூடியது ஜோதிடர்கள் அல்ல. உங்களுக்கு கர்ம விதிப்படி தலையெழுத்தை மாற்றணும்னு விதி இருந்தால் அது அவங்க சொல்கிறபடி நீங்கள் கேட்டு ஜெயிச்சிடுறீங்க. அதுவும் உங்கள் கர்மா தான். இவர் சொல்கிறத கேட்டு நான் இந்த பரிகாரத்தை பண்ணி நான் நல்லா இருக்கேன், நான் ஒரு பரிகாரம் சொல்லி அவருக்கு நோய் குணமாயிடுச்சுன்னா அவருடைய தலையெழுத்துப்படி நான் அந்த பரிகாரத்தை சொல்லி அவருக்கு நோய் குணமாகுங்கிறது அவருடைய தலையெழுத்து இருந்தாங்க, விதி இருந்தாங்க பார்க்க முடியும். சிலர் சொல்லுவாங்க, நான் ஒரு அஞ்சாறு வருஷமாக பார்க்கணும்னு நினச்சேன் சார், இப்போ தான் சார் பார்த்தேன் அப்படிம்பாங்க பார்த்தீங்கன்னா. அப்போ ஏன் அஞ்சாறு வருஷமாக உங்களை பார்க்க முடியாமல் போதா நேரம். என்னுடைய நண்பரோட நல்ல நண்பர், அவருக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், இதே இதை அவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறார், இதே இதை மாற்றி அமைங்கிறேன். அவர் வந்து சரி இப்போ பண்ணிடுறேன் இப்போ பண்ணிடுறேன் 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 இப்படி ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு எடுத்து அவர் இறந்தும் போயிட்டார். உடல்நிலை நேரம் இறந்துட்டார். அதுக்கப்புறம் அவரோட பையன் உடனே பண்ணிட்டார் அந்த திருத்தங்களை. அவருடைய லைஃப் மிக நல்லா இருக்கு. அவருடைய தலையெழுத்து நல்லா இருக்கணும்னு இருக்கு, அந்த திருத்தங்களை உடனே பண்ணிடுறார் வீட்டில். அப்போ உங்களோட நேரம் நல்லா இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக கரெக்டான வழிகாட்டுதல் கிடைக்கும். இந்த திசையை பார்த்து தேர்ந்தெடுக்கிறது, கிழக்குன்னு ஜோசியர் சொல்லிட்டாருங்க, ஆனாலும் மேற்குலேருந்து வந்த பையனை விட்டேன், இதெல்லாம் தப்பான கருத்துக்கள்ங்க. பையன் வர அன்னைக்கு சிகப்பு சட்டை போட்டிருப்பான்னு சொன்னாங்க, ஆனால் ப்ளூ போட்டிருந்தான் அதனால் விட்டேன். இப்படி நிறைய தவறான விஷயங்கள் ஜோதிடத்தில் பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நம்பாம மனதால முடிவெடுங்க. அது உங்களுக்கு விதி இருந்ததுனால் ஆட்டோமேட்டிக்காக அது விதிப்படி தான் அமையும் இந்த இடம். அப்போ நீங்கள் பரிகாரம் நல்லா பழகுறவங்களுக்கு சில வழிபாட்டு முறை பரிகாரம் சொல்லியிருக்கோம், செய்ய மாட்டாங்க. கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் போகும்போது கொஞ்சம் அசால்ட்டாக விட்டோம் சார், அன்னைக்கு தோணவே இல்லை சார் செய்யணும், நல்ல இடமா இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவசரப்பட்டு முடிச்சிட்டோம் சார் அப்படின்னு அப்படின்ட்டுருவாங்க. பார்த்தீங்கன்னா அது ஏன் அவங்கள பண்ண விடலை? அதான் விதி. ஆக்சுவலாக இதுதான் விதின்னு சொல்கிறது. விதி இருந்தால் தான் எதையுமே மாற்றவோ செய்யவே முடியும். கர்மாவின் அடிப்படையில் அமையிறது தான் கணவன் மனைவி உறவு. அதுதான் நான் சிவன் சக்தி கான்செப்ட்னு எளிமையாக சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து அந்த அந்த சேர்க்கை வந்து மற்றதெல்லாம் அண்ணன் அம்மா அப்பா தம்பி இப்படி கூப்பிடுற உறவு, கணவன் மனைவி உறவு மட்டும் வந்து உடல் சம்பந்தமான உறவு, மனோ சம்பந்தமான உறவு, நிறைய ரகசியங்கள் இருக்குது. அதில் அதில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ரகசியங்கள் இருக்குது. கணவன் மனைவி உறவிலே வந்து நிறைய வெற்றி அடையக்கூடிய ரகசியங்கள் இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து இப்போ இந்த சிவன் சொத்து குலநாசம்பாங்க, வெந்து விட்டவன் நொந்து கெடுவான்பாங்க. இதுக்கெல்லாம் வேற வேற அர்த்தம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது ஒருத்தர் கூட யாருமே இதுக்கு சரியான அர்த்தத்தை எந்த குருமாருன்னு சொல்லிக்கிறாங்களே தவிர சொல்லலை. அந்த விஷயங்களெல்லாம் வெளிப்படையாக சொல்ல முடியாது. இதில் நிறைய ரகசியங்கள் இருக்குது. அதனால் அது சந்தர்ப்பங்கள் வரும்போது பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவிலே சந்திப்போம்.
என்றால் பூஷன்ஜி ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.